நேத்து வந்து பார்த்துட்டாரு.
ம். என்ன சொல்லுது? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அது ஒண்ணு ஒரு முறை ரெண்டு முறை ரிப்ளை பண்ணுங்க.
அதுக்கு பாடம் நடத்தியிருக்கேன்.
ஓரளவுக்கு.
அது பாடம் நடத்துறதுல பாருங்க.
ஆ.
நாற்பது நாற்பத்தேழாவது பாடத்துல பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஆ.
நான் பாடம் நடத்துகிற முறை இருக்கு.
நாற்பத்தேழு.
நாற்பத்தி ஏழு பாடத்துல அது பத்தொன்பதாம் பாடத்தை பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்குது அதுல.
ம். ஆ சரிங்க, சரிங்க. ஓகேங்க.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. படிக்க தெரியாத கூட படிச்சுக்கலாம்.
ம்.
தமிழ் தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதான். தமிழ் தெரியலன்னா கோவிந்தா தான். அது உங்களுக்கு படிக்க தெரியாது இல்லைங்க, அதை கேளுங்க. பத்தொன்பதாம் பாடத்தை நீங்க கேட்டீங்கன்னா தெரிஞ்சு வரும். இது நான் இது நான் இப்போ நாற்பத்தேழு பாடத்தை படித்து ஏற்றி வச்சிருக்கேன் பாருங்க.
ம் சரிங்க, கேட்டுறேங்க.
இதெல்லாம் நான் செஞ்சு வச்சாச்சு. இதெல்லாம் செஞ்சு வச்சாச்சு. நான் புத்தகம் வாங்கி ப படிக்க தெரியாதவங்க அதை ப அதை படிச்சாங்கன்னா சரியா போயிடும். நேரடி வகுப்பு எடுக்கிறதுல அது மாதிரி நூறு வீடியோ இருக்கு. அதுக்கு இந்த நாற்பத்தேழு பாடம் நடத்துறதுக்கே தொண்ணூறு வீடு ஆச்சு. முழுசா படிச்சு அது ஒரு எழுத்து விடாம படிச்சு காமிச்சாச்சு. இரநூத்தி முப்பது பக்கம், இரநூத்தி முப்பது பக்கம், இரநூத்தி முப்பது பக்கமா படிச்சிருக்கேன். சொல்லுங்க, எப்படி நேற்று என்ன உணர்ந்தீங்க?
நேற்று எதுவும் டிஸ்டர்ப் இல்லைங்க, ஆறாம இருந்தேங்க.
ம்.
கொஞ்சம் ஓய்வு தேவைப்பட்டுச்சு, ஓய்வு மட்டும் போயிட்டோம். ஒரு ரெண்டு ஹவர் அவ்வளோதான்.
ம். ம். அதாவது ஓய்வு கொடுக்க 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 விஷத்தை அது வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். நீரை அருந்தி தான் ஓய்வு கொடுக்கணும். நீரை அருந்தி தான் ஓய்வு கொடுக்க வேண்டும். வேறு நீரை அருந்தி தான் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க.
இடைவெளி நீர் தான். எந்த அளவுக்கு நீரை அருந்தி இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாந்தி வரும். சில நேரத்துல வாந்தி வரும்.
ம்.
இந்த வாந்திங்கிறது உள்ளே சேர்ந்த விஷயங்கள் வயிற்றுல வந்து இரைப்பையில வந்து தங்கு தங்கி வ- தொண்டை வரைக்கும் வரும். அவ்வளோ விஷத்தை எடுத்துட்டே இருக்கும்.
ம் ம்.
எடுத்து மறுபடியும் நீர் குடிச்சோம்னா வாந்தியே வரும். பொழக்கன்னு கசப்பா வாந்தியே வரும், மஞ்சளா வரும். அந்த வந்தி அந்த வா அந்த வாந்தி வெளிப்பட்டுச்சுன்னா தொண்ணூறு விழுக்காடு தப்பிச்சிட்டோம்னு அர்த்தம். அப்படித்தான் திருமாறன் ஐயா வாந்தி எடுத்தாரு. அவர் கடம்பு இவரு கம்பம், கம்பம் தேனி.
கம்பம் தேனி.
ம். ஒரு காலத்துல அது மதுரை மாவட்டம், இப்ப தனியாம்பரி மதுரையில் இருந்தது. இப்ப அது மாறிடுது, தனியப்பெரு மலைநாடு, மலையடிவார் மலைநாடு, அது மலைநாடு. இங்கிருந்து கேரளா பக்கம் அஞ்சு கிலோமீட்டர்.
கேரளா கிட்ட. ம் சரி.
பெரிய, ஆமா, பெரிய அருவியே இருக்குது பக்கத்துல. பிரம்மாண்டமான அருவியெல்லாம் இருக்கு.
அவர் எத்தன வருஷம் இருந்தாரு சாமி?
ஒரு ஆறு ஏழு மாசம் ரெடி சரியாயிடுச்சு. இப்போ ஒரு வருஷமா செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் அவ்வளவுதான் செய்யும். வாழ்க்கை பூரா செஞ்சுட்டு தான் இருக்கணும்.
இப்ப இருக்கிறாரா அவர் அண்ணா?
இந்தா பேசுறாருல, அப்பப்ப பேசுறாருல்ல, போட்டிருக்கேன் அதில்.
அப்படிங்களா? நான் ஒன்னும் பா
இல்லை, இதில் போடுவோம். நம்ம நம்ம வந்து இது கூகுள் ம் யூ ஆமாம், கூ கூகுள்லேயும் போட்டிருக்கிறேன்.
யூடியூப்ல.
பேசுறத தொகுத்து நான் கூகுள் வழி மருத்துவம்னு சொல்லியிருக்கேன், அதுலேயும் போட்டுருவேன். உங்களுக்கு தொடர் தொடர்பு அனுப்புறேன்ல, அது தொடர்புலேயே இருக்குமே.
சரி, ஓகே. எ எங்க ஒண்ணு, ரெண்டு தான் வருது. அத ஆன் பண்ணும்போது அது பின்னாடி எதுவும் வர்றதில்லங்க.
என்ன ஒன்று என்ன ரெண்டு என்ன ஒன்று ரெண்டு தான் வருது
இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, எனக்கு வாட்ஸ்அப் பண்றது ஒண்ணு, ரெண்டு இருக்குது. இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணும்போது ஒண்ணு வருது. திருப்பின அந்த சிஸ்டம் வச்சு படிக்கிறீங்களா, அது மட்டும் வருது ஒண்ணு, ரெண்டு. கையில லேப்டாப் வச்சு அது வருதுங்க.
அதில் அதில் ஆ ஆ, அது இயற்கை அறிவு. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா நீ யூடியூப்ல பூரா வந்துட்டு தான் இருக்குது. அது போக நான் கொடுக்குற தொடர்புல அன்னன்ன நடக்கிற பாடத்தை எடுத்து எடுத்து போட்டுருவேன். அதில் விவாதம் பண்ணதும் போட்டுருவேன். அது பொதுவாக அதில் போயிட்டு இருக்கு. இதுக்கு தனியாக வந்து கூகுள் வகுப்புன்னு தனியாக நடத்துகிறேன்ல, அந்த கூகுள் வகுப்புன்னு தனியாக போட்டுறேன்.
ம்.
அதுலேயும் பார்த்தா இருக்கும். அது கூகுளில் உள்ள ப- உள்ள பார்த்தீங்கன்னா அந்த பட்டியல் இருக்குது.
சரிங்க, சரி.
அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் வீடியோ இருக்குது. இப்போ இப்போ விவாதம் பண்ணதே ஆயிரம் வீடியோ இருக்குது. விவா விவாதம் செய்தது மட்டுமே ஆயிரம் வீடியோ இருக்குது.
சரி.
அது போக நாலாயிரம் வீடியோ தனியாக இருக்குது. அது உள்ள போய் பட்டியல் பார்க்கணும். அது என்ன என்ன நோய்க்கு எல்லாமே இதுதான். அப்போ வந்து இதுல இதுல இப்போ நேற்று நேற்று பேசுனதுல ஏற்றிருப்பேன். நேற்று பேசுறது புத்தாண்டு போத்து எல்லாம் வந்துட்டு தான் இருக்கும். கீழே லிங்க் அனுப்புனா இல்லையா?
ஆ வந்து ஆ வந்துக்குது, வந்துக்குது.
குழுவில் போட்டாச்சு இல்லை? குழுவில் எந்த குழு? மருத்துவம்னு ஒரு குழுவில் இருப்பீங்க. நான் ஒரு மருத்துவ குழு அதில் இருக்கும். அதில் போட்டாலே எல்லாத்துக்கும் போயிடும்.
மருத்துவ குழுவ சரிங்க. அத ட்ரை பண்ணி பாத்துர்றேன்.
அதில் போட்டால் உங்களுக்கு வருமே, வாட்ஸ்அப்பில் வந்துருமே.
வரல.
வாட்ஸ்அப் குழுவில் வாட்ஸ்அப்பில் போட்டால் உங்களுக்கு வருமே.
ஆ.
அது எப்படி வராமல் போகும்?
வரலங்க.
எல்லாம் வரும். வர எல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியலன்னு சொல்லுங்க. காலை நீர் மருத்துவம் இருக்கிறீங்க. காலை நீர் மருத்துவத்தில் இருக்கிறீங்க.
ம்.
ஆஹ், ஆறு ஏழு நீர் ரெண்டு குழுவில் இருக்குது. வாட்ஸ்அப்பில் வந்து ரெண்டு குழுவில் இருக்கு.
ரெண்டு ஆ அதெல்லாம் இருக்கு.
ஆ
அதெல்லாம் இருக்குதுன்றீங்களா? சரிங்க. அது இருக்குதுங்க.
இப்போ அதில் தானே அனுப்புகிறேன் எல்லாத்தையும்.
அப்படிங்களா? சரிங்க, சரிங்க. பாக்குறேன்.
அந்த குழுவில் போட்டால் வந்துடுமே. எல்லாம் போட்டுட்டு தான் இருக்கிறேன். நீ அதில் தான் எல்லாமே போட்டிருக்கேன். அந்த ம் இப்போ நேற்று கண்டுபிடிச்ச சக்கரமெல்லாம் போட்டிருக்கேனே.
ஓகே, ஓகேங்க.
இதில் போட்டால் எல்லாத்துக்கும் வந்துடுமே.
இதில் போட்டால்
எல்லாருக்கும் வந்துரும்.
ம் வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு சனிக்கிழமைங்க.
வெள்ளிக்கிழமை போட்டது இருக்குது. இந்த பாரு, ஒன்று ரெண்டு மூணு வெள்ளிக்கிழமை அஞ்சு வகுப்பு நடந்தது. வெள்ளிக்கிழமை அஞ்சு இந்த இந்த மாதிரி விவாதம் அஞ்சு இருக்குது போட்டாச்சு.
ம். சரி.
அதில் எல்லாமே வரும். இது வந்து கூகுள் கூகுள் வகுப்பு இது வரும். இதில் மட்டும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? நூற்றி பதினஞ்சு பேர் இருக்காங்க. இதில் போட்டால் நூற்றி பதினஞ்சு பேருக்கு போயிடும். எங்கிட்ட பணம் கட்டி வந்தவங்க, பணம் கட்டி சேர்ந்து பலன் அடைஞ்சவங்க இப்படி எல்லாம் இருக்காங்க.
சரி.
வெளிநாட்டவர் இருக்கிறாங்க, உள்நாட்டவர் இருக்கிறாங்க. நன்கொடை ஒரு லட்சம் பேர் நன்கொடை கொடுத்தவங்க, ஒரு லட்சம் கட்டி படுத்தவன், கட்டிட்டு இன்னும் வராமல் இருக்கிறவங்க அப்படிலாம் இருக்காங்க. இந்த மாதிரி வர்றங்க வர்றங்கன்ட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இப்போ எத்த அத்தனை நூற்றி எல்லாம் பணம் கொடுத்து நன்கொடை கொடுத்து கற்றுக்கிட்டு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுட்டு போனவங்க. நீ எதிர்காலத்தில் வந்து நேரடியாக பணம் கட்டிட்டு வர மாதிரி உள்ள கொண்டு வர போகிறேன். அந்த நோய் எடுத்துட்டே நோய் குணமாக்குற முறை, எடுத்த உடனே நோய் குணமாக்குற முறை, தத்துவம் நோய் குணமாக்குற முறை. ரெண்டு நாள் தத்துவத்தை சொல்லிட்டு மூணு நாள் மூணு அடுத்த மாதம் தான் இது கொண்டு வர போகிறேன். ஏன்னா அவருக்கு இந்த வீடியோ பார்க்க வச்சிருவேன். அதாவது ஏற்கனவே நான் ப- பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் அவனுக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன். அதெல்லாம் ரெண்டு நாள் பார்க்க சொல்லிடுவேன். ரெண்டு நாள்
பார்க்க சொல்லிடுங்க.
அப்புறம் நேரடியாக நேரடி வைத்தியம் பண்ணிட வேண்டியது. நேரடியாக வைத்தியத்துக்கு வந்துடுவேன்.
வைத்தியம்.
வரும்பொழுது மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மாதிரி ஆறு ரிப்போர்ட் எடுக்க சொல்லுவேன். அவங்க தயார், அவங்கள அதுக்கெல்லாம் தயார் இருக்கிறவங்க உள்ளே வர முடியும். மற்ற எல்லாம் இது ஊசி வைத்தியம்லாம் இனிமேல் கிடையாது. யாராக இருந்தாலும் பணம் கட்டிட்டு வரணும். மருத்துவ மருத்துவ ஆராய்ச்சி பண்ணாமல் எப்படி வர முடியும்? எப்படி கண்டுபிடிக்கணும்? யாரையும் என்னன்னு எனக்கு எதுவுமே எனக்கு தெரியாது. மருத்துவ ஆராய்ச்சி பண்ணிட்டு நான் கையில் வந்து சிக்கிக்குவேன். அப்போ கரெக்டாக இதெல்லாம் இருக்குதுடா உனக்கு, இதெல்லாம் எப்படி சரி பண்ணுவேன், அதெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். இனி அப்படித்தான் ஆனால் அறிவியல் முறையில் கொண்டுட்டு போகணும். அது போச்சு, இருபத்தஞ்சி வருஷம் அனுபவம் ஆயிடுது இல்லையா, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இதை இப்படி இருந்தால் வா, என்கிட்ட போ அப்படின்றவேன். இப்படி இருந்தால் வா, எல்லாம் சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வ- நம்ம சிஸ்டமேட்டிக்காக கொண்டு வரணும்.
இல்லைன்னா
அப்போ தான் அது ஒழுக்கமாக இருக்கும். ஏன்னா இது பழங்காலத்தில் இருக்கிற பழக்க பழங்காலத்தில் இருக்கிற பரு ப- பழக்கத்தை ஒழுங்காக கொண்டு வரணும். அறிவியல் முறையில் கொண்டு வரணும். அறிவியலாமல் இருக்கணும், ஆஹ், மனதுக்கு வேலை கொடுக்குற மாதிரி இருக்கணும். அறிவியலாமல் இருக்கணும், மனதுக்கு வேலை ரெண்டையும் செய்யணும். இப்போ அது இனிமேல் அப்படித்தான் யாராக இருந்தாலும் சரி. அப்போ தான் அவங்களுக்கு என்ன ஒழுக்கத்துக்கு வருவாங்க. நாம ஏன் பிறர் மேலே கவலைப்பட முடியாது. நமக்கு அறிவியல் இல்லைன்னா நம்மளை ஒத்துக்க மாட்டாங்க. நீ யாரை குணமாக்குறேன்னு கேட்பாங்க.
இது குணமாக்குற நோயை குணமாக்க முடியாதுங்கிறது வெள்ளைக்காரனுடைய கொள்கை. உடம்பே உடம்பை கரைக்க முடியாது, உடம்பை கரைக்க முடியாதுங்கிற வெள்ளைக்காரங்க. எப்படி கரைஞ்சது இப்போ? கிட்டத்தட்ட ஏழு கிலோ கரைஞ்சது. எப்படி கரைஞ்சது? இந்த மருத்துவம் வந்து உலக எந்த எந்த மரு விண்வெளிக்கு போறவனுக்கு கூட இது தெரியாது. இது எப்படி கரைச்சது? இதுதான் பழங்காலம் இருக்கிற யோகா முறை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ள வரணும். அப்ப இது இது ஆர்வத்துல பண்றது ம்ஹும், அதெல்லாம் சாத்தியமே இல்லை. யாருக்கும் இது பரிந்துரைக்க முடியாது. அவரவர்களா வரணும். நீ வர சொல்லலாம் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லணுமே தவிர அவர்களும் இந்த மாதிரி தான் வந்தாகணும். அவங்களும் ஒரு வருஷம் பின்பற்றணும், பன்னெண்டு வாரம் பன்னெண்டு வருஷம் சொன்னபடி கேட்கணும். அவங்களுக்கு தான் பயிற்சி. இது வந்து பணம் சம்பாதிக்கிற முறை அல்ல, வியாபார முறை கிடையாது. எல்லாம் வாங்க வாங்க அப்படின்னு. அதை மருந்து மாத்திரை கடையில் போய் மருந்து கடையில் போய் த தலைவலிக்கு வைத்தியம் கொடுக்குன்னு சொல்லிட்டு மாத்திரை கொடுக்க பத்து ரூபாய்க்கு மாத்திரை கொடுப்பான். எதை சொன்னாலும் மாத்திரை கொடுத்துருவான். யாரும் தேவையில்லை. அவனுக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மாத்திரை வாங்கி போட்டுட்டு தின்னுட்டு போய் நல்லா இருக்கும் முன்னாடி போயிட்டு இருப்பான். கடைசியில் அதுதான் மருத்துவர் மருத்துவர் கொடுக்கறது மருந்து தான். மருந்து அதே மருந்து அவனுக்கு மருத்துவர் கொடுப்பாரு. அவனும் ஆளை கொலை கொலை செஞ்சிருவான். கடைக்காரனு ஆளை கொலை செஞ்சிருவான். யாரும் கேள்வி கேட்க முடியாது. இது ஏன் நீ நீ எமன், கடைக்காரன் மருந்து கொடுக்குற கடைக்காரன் ஒரு எமன், மருந்தை பரிந்துரைக்கிற அந்த மருத்துவன் ஒரு எமன், கடைசியில் மருந்தையே திருட்டு இருக்கிறது ஒரு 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 எமன். அப்ப எல்லா எமனையும் ஒரு எமன், எல்லாரும் எமன். அப்ப எல்லாத்துக்கும் பங்கு சாவுக்கு எல்லாரும் காரணம். யாரையும் தண்டிக்க முடியாது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா? எடுத்து ஏன்னா எல்லாரும் சாகுறாங்க அப்படின்னு சரி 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 தினமும் செத்து போயிட்டான் போ, அவ்வளவுதான் முடியும். யாரும் கவலைப்பட மாட்டான். அந்த அந்த ஒரு மணி நேரம் தான் கவலை இருக்கு, அப்புறம் காணா போயிடும். இந்த பெரிய அஹ், கோழி இறைச்சி மாட்டு இறைச்சி ஆட்டு இறைச்சி உள்ள போச்சுன்னா அந்த சாவெல்லாம் ம- சாவு களைஞ்சு போயிடும். சாவுங்கிறத மறந்துடுவாங்க, அவ்வளவுதான்.
<laughs>
சாவுங்கிறத
மறந்துடுவாங்க.
ம் ஆமா. மாட்டுக்கறிக்கு ஆட்டுக்கறி தலைக்கறி தின்னா முடிஞ்சு போச்சு. சாவுனாவே தலைக்கறி வந்தாச்சு. சாவுனாவே தலைக்கறி எப்படா போடுவான்னு பார்த்துட்டு இருப்போம். சாவு வீட்டுல தலைக்கறி திங்கிறது தான் நாகரிகம். சாவு வீட்டுல
தலகர்.
ம் கடல் சரி கொண்டாந்து சரி திங்கிறானுங்களா, வலிச்சு வலிச்சு கட்டுறானுங்களா இல்லையா?
ஆ சாப்பிட்றேன்.
அ- அப்புறம் என்ன சாவுடு அது? சாவுடு விரு சாவுடு விருந்து விட மாறுது. சாவிடு
விருந்து வீடா மாறுது.
ஆமா, இன்னைக்கு பூரா அப்படித்தான் போயிட்டு இருக்குது. அப்புறம் என்ன பக்தி மார்க்கம், என்ன வெங்காய மார்க்கம்? ஆ? இதான் பக்தி மார்க்கம். இது ஒரு- இதெல்லாம் வந்து இதான் பக்தி மார்க்கம். ம் செத்து போனதுக்கப்புறம் க ஆடு இரு, மாடு இரு அப்படி கடவுள் சொல்லிச்சான்னு கேட்குறேன். கடவுள் உயிரை கொடுத்து காப்பாற்றுகிறாங்கிறான். இப்ப கடவுளுக்கு பலி கொடுக்குறான். என்னடா நியாயம்? கடவுள் உயிரை படைத்தாருங்கிறான். இப்போ எப்படி எப்படி கொலை செய்யற?
இப்ப தெரிய வேண்டாமா? அப்ப கடவுள் எங்கே, நீ எங்கே? அப்ப கடவுள் மனிதனை படைத்தார், ரைட்டு. அப்ப உயிரை படைத்தார், ரைட்டு. நீ உயிரை கொலை செய்யற, நீ திங்கறக்காக என்ன பண்ற?
உயிரை கொல்ற.
யார் மேல பழி போடுற?
கடவுள் மேல.
ஆஹ் அதுக்கு ஏன்னா கடவுள் தண்டிக்கிறது இல்லை. கடவுள்
தண்டிக்கிறதுல.
ஆஹ் ஒரு கோழி வெட்டினா கடவுள் தண்டிக்கிறதா இருந்தா ஒரு கோழியும் இருக்காது. அஹ் ஒரு மனுஷன் தப்பே பட மாட்டான். கோழி கோழி வெட்டுறது, ஆட்டை வெட்டுறது, முட்டை உடைக்கிறது, அப்படி இருந்ததுன்னா ஏ- கடவுள் தண்டிப்பாரா இருந்தால் இன்னைக்கு எதுவுமே நடக்காது. அப்படி பூ அப்படி பார்த்து யோசிச்சு பாருங்க. கடவுள் இருந்து தண்டிக்கிற மாதிரி இருந்தா அப்ப கடவுளே கடவுள் எங்கேன்னு கே அப்ப கடவுளுங்கிறது கற்பனைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அப்படி இருந்தா தண்டிச்சிருக்கணும் இல்லை. இப்ப நான் போய் ஒரு ஆடை வெட்டுறேன், கடவுள் படைத்தாருன்னா அப்புறம் ஆடு வெட்டும்போது கடவுள் டேய் நான் படைச்ச கடவுள் நீ கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேரா நம்மளை கொல்லணுமா இல்லையா? ஏன் கொல்ல மாட்டேங்கிறாரு? கேள்வி எப்படி? கடவுள் தான் கோழியை படைச்சாருங்கிற, ஆனா கோழி அறுக்கும்போது கடவுள் வர்றது இல்லையே. ஏன் மனிதனே அறுத்தாலும் கடவுள் வர்றது இல்லையே. மனிதனே கொலை செஞ்சாலும்
ஆ, கடவுள வர்றதில்ல.
என்னை நானே என்னை நானே கொலை செஞ்சுட்டா கூட க- இப்ப என்னை படைச்சது கடவுள்னா நான் என்னை கொலை செய்யறப்ப ஏன் அவர் வர்றதில்லை? யோசிச்சு பார்க்கணும். இப்படித்தான் சிந்திக்கணும். இது கூட பரவாயில்ல. ஒரு மந்திரி போர்ல குண்டை போடுறாங்க, குண்டை போட்டு வாடுங்கிறான். ஒரு குண்டை ஒரு ஆளை கொல்றதுக்கு நூறு பேர்த்த கொலை பண்றான். அவனுக்கு கடவுள் வர்றதில்லை. இவன் சொன்னானா எத்தனை வேணாலும் கொலை செய்யலாம். அப்படித்தான் ஈழத்தில் நடந்தது. ஏன் ஒன்றரை லட்சம் தமிழர் அப்படி கொலை செஞ்சாங்க. காங்கிரஸ்காரர் தான் கொலை செஞ்சாங்க. காங்கிரஸ்காரர்களை தான் கொலை செஞ்சாங்க. தமிழர்களை கொலை செஞ்சது கா- காங்கிரஸ்காரர்கள் தான். நர- இவர் நரசிம்மராவு, சரண், அவர் பேர் என்ன, சரண் சிங், இந்த அவர் பேர் என்ன, மன்மோகன் சிங்கு, இவங்க சோனியா காந்தி, இவங்களே சேர்ந்து தான் எல்லாம் மொத்தமாக கொலை செஞ்சாங்க. சேர்ந்து ரெண்டு லட்சம் தமிழர்களை கொலை செஞ்சாங்க. இப்படித்தான் எல்லா நாட்டிலையும் அரசியல்வாதி. இப்போ பாரு, அஹ் பாலஸ்தீனத்துல அஹ், இஸ்ரேல் பிரதமர் பூரா அறுபதாயிரம் பேர்த்த கொலை செஞ்சிருக்கிறான். அது குழந்தைகளே இருபதனாயிரம் குழந்தைங்க, பச்சை குழந்தைகளா ரெண்டு வயசு, ஒரு வயசு, ஆறு மாசம். இதுக்குள்ள என்ன தண்டனை? கடவுள் எங்கே இருக்கிறார்? அப்ப கடவுளுங்கிறது மனிதனுடைய கண்டுபிடிப்பு தெரிஞ்சு போச்சா? கடவுள் என்பது இவன் கையாள் மாதிரி வச்சுக்கிறான். யாரு? மனிதன் கடவுளை கையாள் மாதிரி வச்சுக்கிறான். இவனுக்கு கடவுள் என்பது பொழுதுபோக்கு. கடவுள் என்பது
பொழுதுபோக்கு.
பொழுதுபோக்கு. குழந்தைங்க எப்படி பொம்மை வச்சு விளையாடுற மாதிரி இவன் அஹ், கடவுள் வச்சு விளையாடுறான். கடவுள் குழந்தைகள் எப்படி இந்த ப- பொம்மை சாமி பொம்மை சாமி வச்சு விளையாடுற மாதிரி அஹ் இவன் வந்து பெரிய இந்த அஹ், பே- பேர் பெரியசாமின்னு பேர் வச்சு விட்டான். குழந்தைங்க விளையாண்டா சின்னசாமி, இவன் விளையாண்டா பெரியசாமி. அதுவும் எந்த எதுவும் பண்ணாது, இதுவும் எதுவும் பண்ணாது. எப்படி அருமையான கணக்கு பார்த்தியா?
இவன் சொகுசுக்காக அஹ், இவன் மட்டும் தப்பு பண்ணிக்குவான். அவன் அடுத்தவன் தப்பு பண்ணும்போதே கடவுள் கண்ணை குத்துவான். இவன் எல்லா தப்பும் பண்ணுவான். அடுத்தவன் தப்பு பண்ணும்போதே கடவுள் கண்ணை குத்தி போட்டு கம்முடுறா அப்படிம்பா. அஹ் கடவுள் கண்ணை வந்து குத்துதாம். எப்படி எல்லாம் கதை விட்டுருக்கான் பாரு. அப்போ ஒழுக்க இங்கதான் ஒழுக்கம் என்பது நமக்கு வேண்டும். அந்த ஒழுக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். மறுபடியும் நம்ம பேசலாம். சரியா? நன்றி.